ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது ரேஷன் அரிசியில் பஞ்சு போல் எப்படி இட்லியும் மொறுமொறு தோசை எப்படி சுடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் எப்பப்பெல்லாம் வீடியோ போடுறேனோ அப்போ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ரேஷன் பச்சரிசி வந்து 3 டம்ளர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஈக்குவலாக ரேஷன் புழுங்கலரிசி 3 டம்ளர் எடுத்திருக்கேன். இது வந்து குவான்டிட்டி வந்து ஷேப் மெஷர்மெண்ட்டில் தான் வந்து கொடுத்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு ஏன் சேர்க்குறோன்னா, நீங்கள் தோசை ஊற்றும் போது உங்களுக்கு கிறிஸ்பியாக ஹோட்டல் சுவையில் வரணுன்னா நீங்கள் லைட்டாக கடலப்பருப்பு சேர்த்திங்கன்னா ஹோட்டல் எப்படி மொறு மொறுன்னு சுடுறாங்களோ அந்த டேஸ்ட்லேயே வந்து உங்களுக்கு இந்த தோசை வரும். இப்போ இந்த அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு 6 மணி நேரம் இல்லைன்னா 7 மணி நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு டம்ளர் அளவு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதுவையும் கொஞ்சமாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா 6 மணி நேரம் 7 மணி நேரம் அரிசி உரித்து உளுத்தம்பருப்பு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் இல்லைன்னா ஒரு 1 ஹவர் அரிசி அரைக்கிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போது என்கிட்ட வந்து கிரைண்டர் கிடையாது. ஸோ மிக்சியில் தான் வந்து நான் எப்போவுமே மாவு அரைப்பேன். மிக்சி வந்து ஹீட் ஆகாமல் இருக்க நம்ம இது மாதிரி ஐஸ் கட்டி போட்டு அரைச்சோன்னா மாவும் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக புளிக்காது, சீக்கிரமாகவும் அரைஞ்சிரும். இதுதான் டிப்ஸ் நம்பர் 1. இதை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கிரைண்டர் இல்லாமல் மிக்சிலேயே வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சீக்கிரமாகவே அரைஞ்சிரும். ஐஸ் கட்டி போட்டு அரைச்சிங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு எனக்கு அரைஞ்சி வந்திருக்குன்னு. இது வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இதே போல் தான் நம்ம வந்து அரிசி அரைக்கிறதுக்கு வந்து சேம் மெத்தடில் தான் ஐஸ் கட்டி போட போகிறோம். ஐஸ் கட்டி இது மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக அரிசியை வந்து போட்டுட்டு தோசைக்கும் இட்லிக்கும் ரொம்ப வந்து மழை மழைலாம் நான் எப்போவுமே அரைக்க மாட்டேன். தோசைக்கு சில பேர் வந்து மழை மழைன்னு அரைப்பாங்க. ஆனால் கொர கொரப்பாக இருக்கும்போது தான் உங்களுக்கு தோசை சுடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு கொர கொரன்னு இருக்குன்னு. இப்போ இல்லை இது எல்லாத்தையும் அலசி முக்கியத்துவம் டிப்ஸ் நம்பர் 2ங்க.
இப்போ வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவு அவல் எடுத்து நல்லா கழுவி இது ஒரு 1/2 அன் ஹவர் வந்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது அரிசியும் உளுந்தையும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் அரிசியும் உளுந்தும் நல்லா மிக்சட் ஆகும். நீங்கள் அப்படியே அரைச்சி விட்டிங்கன்னா அது மிக்சட் ஆகாது. அதனால் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அரிசியும் உளுந்தும் உங்களுக்கு நல்லா மிக்சட் டெக்ஸ்சரில் வரும். உங்களுக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து அவல் வந்து நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவல் சேர்க்கும்போது உங்களுக்கு ஆப்ப சோடா மாவெல்லாம் சேர்க்க தேவையில்ல. உங்களுக்கு வந்து இட்லி வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். ஆப்ப சோடா மாவு சேர்க்கவே வேண்டாம். உங்களுக்கு நம்ம கடையில் வாங்கும்போது ஆப்ப சோடா மாவெல்லாம் சேர்த்தா தான் புஸ்ஸுன்னு வரும். சிலர் வந்து சேர்ப்பாங்க, சிலர் வீட்லேயும் சேர்ப்பாங்க, சேர்க்காமையும் இருப்பாங்க. சேர்க்காம இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து அவல் வந்து நல்லா அரைச்சி வந்திருக்கு. இப்போ இதை அரைச்ச அவலை நம்ம மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதும் மாவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாத்தோடையும் இந்த அவல் வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். கிளறி விடும்போது அரிசி, உளுந்த மாவு, இந்த அவல் மாவு மூணுமே நல்லா கலந்து நல்லா கிளறி விடுங்க. அடியிலெல்லாம் மாவு வந்து நல்லா ஒட்டிக்கும். எப்போவுமே லாஸ்ட்டாக நம்ம தோசை ஊற்றும் போதோ இட்லி ஊற்றும் போதோ உங்களுக்கு வந்து கொஞ்சம் தோசை நல்லா இல்லாமல் இருக்கும். இட்லியும் வந்து சில நேரத்தில் கல் மாதிரி வரும். அதனால் அடிமாவும் நல்லா சேர்த்து கிளறி விடுற மாதிரி நீங்கள் கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி விட்டதும் நான் கரண்டியை வந்து இது பண்ணி இதை வந்து ஒரு நைட்டு ஃபுல்லாக கொஞ்சம் மாவு தனியாக புளிக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சதும் கொஞ்சம் மாவு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கிறேன். எப்பவுமே அரைச்சதும் நீங்கள் வந்து கொஞ்சம் மாவு புளிக்கிறதுக்காக வெளியில் வச்சுட்டு மீதி மாவை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா மாவு வந்து சீக்கிரமாக புளிக்காமல் நம்ம அடிக்கடி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டதும் கொஞ்சமாக ஆல்ரெடி மாவு கொஞ்சம் புளிக்க வச்சுருக்கேன். அது கூட ஒரு 2 கரண்டி மாவு எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டதும் கிளறிட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டு நம்ம இட்லி ஊற்றலாம். இந்த மாதிரி ஒரு துணி போட்டு இட்லி தட்டில் இட்லி ஊற்றிக்கிறேன்.
உண்மையாகவே இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். கடை இட்லி மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து நீங்கள் இட்லி தோசை சாப்பிடும்போது வெறும் வாயிலே சாப்பிடும்போது உங்களுக்கு இட்லியிலும் ஒரு டேஸ்ட்டு தெரியும், தோசையிலையும் உங்களுக்கு ஒரு டேஸ்ட்டு தெரியும். இப்போ வந்து தோசை ஊற்றலாம் பாருங்கள். ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு இது மாதிரி பெரிய தோசையாக ஊற்றிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பாருங்கள். தோசை வந்து எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ப்ரௌனாக வரத்துக்கு காரணம் நம்ம வந்து கடலப்பருப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா? டிப்ஸ் நம்பர் 3, இந்த கடலப்பருப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து எப்போவுமே தோசை ஊற்றும் போது அந்த மொறுமொறுப்பு தன்மை வந்து வரும். இப்போ வந்து இட்லி நல்லா வெந்துருச்சு. இட்லியிலேருந்து இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு பஞ்சு மாதிரி இட்லி வந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ஆப்ப சோடா மாவு சேர்க்கவே தேவையில்ல. சாஃப்டாகிறதுக்கு சில பேர் வந்து ஆப்ப சோடா மாவு சேர்ப்பாங்க. பாருங்கள், பஞ்சு போல் இட்லி பாருங்கள். நான் ஒரு கையிலேயே உடைக்கிறேன், எந்த அளவுக்கு உடையுதுன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்குன்னு. தோசையும் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்தது. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து சாம்பார் வச்சு சட்னியும் வச்சுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you friends, என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு.